வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். 27/8/2024 அன்னைக்கு வீடியோ எடுக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா 10 மாடு விற்பனை போடுறேன். 10 மாடுகளும் பார்த்தீங்கன்னா மனசாரா கண்ணுகள்லாம் இளங்கண்ணுக்குது. கண்ணு கெடேரி கண்ணு வச்சுக்கிட்டாங்க. மாடு ஒரு நேரம் 10 10 கறக்கிற மாடும் இருக்குது, 8 8 கறக்கிற மாடும் இருக்குது, 7 7 கறக்கிற மாடும் இருக்குது. எல்லாமே மே மாடுங்க, அதில் மாற்றங்களே இல்லை. ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரேன். மாடு கடை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இது ஃபஸ்ட் மாடுங்க. ஃபஸ்ட் மாடுனா நல்ல பெருவெட்டு. குறைஞ்சது இப்போ ஈரோடு சந்தையிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சினையாவோ கண்ணு போடுறாப்புறோ இருந்துச்சுன்னா மாடு 1 ரூபா 1.5 ரூபா போகும். அந்த மாடு பெருவெட்டு, காம்பாகலாம், மடி செட்டை பார்த்துக்குங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 59,000. இது எல்லாமே கம்மியாக தான் போடுறேன். மனசார வாங்கின காசு அனுசரிச்சு கொண்டு நம்ம இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, என்னோட எவ்வளோக்கு இருக்குன்னு என்னோட நெஞ்சு கேட்டுக்கு மாடு கோண நாய எல்லாம் இருக்குதுங்க. பல்லு ரெண்டாம் நீத்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து. அதிகபட்சம் 1 2 இருந்தால் 3 நீத்து இருக்குது. ஏன்னா நான் மாடு மாடு சொல்கிறதுக்கு 10 மாடு மடமான்னு சொல்லிட்டு வரேன். அப்படி பெருவெட்டு. ஃபஸ்ட்டு மாடு பார்த்தீங்கன்னா 59,000. இது ஈனிச்சிங்கனாலோ இல்லை நீங்கள் எப்போ மாற்றினாலும் ஒரு 65 70 வரைக்கும் ஆள் போல் நீங்கள் விற்கலாம். காம்பெல்லாம் அரை அடி கேப்பு எல்லாம் பக்கமாக தான் சொல்லிட்டு வரேன். ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் மாடு. எல்லாமே சுழி சுத்தமான மாடுங்க. சுழி பற்றி நினைக்க வேண்டாம்னு சொல்கிறத நான் சொல்கிறேன். இப்போ சுழி இருக்கிற மாட்டை நான் சொல்கிறேன். அடுத்து இந்த ரெண்டாவது மாடு. ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா இது நல்ல ஒரு மாடு ஓரளவுக்கு பெருவெட்டுங்க. இது கறவை, அது 10 10ன்னு சொல்லிக்கணும்ல. இது பார்த்தீங்கன்னா மடி சட்டை பார்த்துங்க. காலையில் இது கறக்காத மடி, மத்தியான நேரம் தானே இது. ஒன்றும் பெருசாவெல்லாம் அப்படி மடி போடுறதெல்லாம் இல்லை. காலையில் கறக்காத மட்டும்தான் மடி. மடி நல்லா அகலாக காம்பு கட்டு எல்லாமே கறவை உங்களுக்கு. இதெல்லாம் ஒரு நாளைக்கு 13 லிட்டருந்து 14 லிட்டர் வரைக்கும் வரும் இப்போத்தளவுக்கு நான் சொல்கிறேன். இதில் 1 2 இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கலாம், வாய்ப்புகள் தானே தவிர உறுதி கிடையாது. பல்லுகள்லாம் ரெண்டாம் நீத்து கிடையாது. இது ரெண்டாவது மாடு. ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 39. ரெண்டாவது மாடு. இது எல்லாமே ரேட்டை அனுசரித்து போடுறேன். தரத்தட்டா 4 மாடு 5 மாடு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரணை பண்ணி தர்றேன். அதுக்காக நீங்கள் தரத்தட்டா தட்ட வேண்டாம். ரெண்டாவது மாடு வர சொல்லியாச்சு. கறவை பார்த்தீங்கன்னா நீங்கள் 6 6 12 லிட்டருக்கு மேலே கரைக்கும். மடி சட்டை பார்த்துக்குங்க, இதே சட்டை பார்த்துக்குங்க. ரொம்ப லேட்டாக வரைக்கும் காட்டினா வீடியோ ரொம்ப லாங்காக போயிடும். இது ரெண்டு மாடு காட்டிட்டு அடுத்து மூணாவது மாடு. மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா இது நல்ல பெருவெட்டு கிடேரி. இது அவங்க வந்து இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1.5 ரூபாய்க்கு கீழே எந்த மாடு வாங்கல. 1.20 1.10க்கு வாங்கின மாடுக்கு பூரா கெடேரி பூரா வயசெல்லாம் கிடையாதுங்க. பூரா ரெண்டாம் நீத்து அந்த மாதிரி தான்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது இப்போ அளவுக்கு ஒரு 7 7 14 லிட்டர் வரும். நம்ம பக்குவம் பண்ண பண்ண மடிசடப்பா அதுக்கு 10 10 வரைக்கும் கொண்டாடலாம் மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 55. மூணாவது மாடு பல்லு தெளிவான பல்லு, நல்லா மாடு பெருவெட்டு இருக்குதுங்க. எல்லாமே ரெண்டாம் நீத்து கிடையாது. இதில் எல்லாமே அசவு சுழியோ சுழித்தப்போ எதுவுமே இல்லை. மூணாவது மாடு வந்து சொல்லிட்டுங்களா, காம்பு அரை அடி கேப்பு 10 10 வந்தாலும் வரும். பக்குவம் பண்ண பண்ண ரெண்டு பீர் வேஸ்ட்லாம் திங்கிற மாதிரி இருந்து ஒரு பக்குவம் பண்ணி கறந்தீங்கன்னா 10 10 10 10 தாராளமாக வரும். மூணாவது மாடு ஆச்சுங்களா. அடுத்து நாலாவது மாடு, இது நல்ல பெரிய மொட்டை, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். பெரிய மொட்டைங்கன்னா இது கறவை 10 10 சகசமாக கறந்த மாடு. இப்போ ஒரு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 7 14 லிட்டருக்கு படாது. மாடு நல்லா ஒட்டு வசக்கம், மாடு பெருவிட்டு பார்த்துங்க சின்ன மாடான்னு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அதே போல தான் 48. நாலாவது மாடு 48. மாடுகளை நல்ல மொட்டைங்க அனுசரித்து தர்றேன். 4 மாடு 5 மாடு எடுக்கிறவங்களுக்கு மொதல் ரூம் கொடுத்து தர்றேன். என்னங்க பேர் சொல்லி கறக்கணும். நீங்கள் பண்ணையே புதுசு போட்டாலும் அந்த அளவுக்கு பேர் சொல்லி கறக்கணும். நாலாவது மாடு. அடுத்து அஞ்சாவது மாடு பார்த்தீங்கன்னா இது அருமையான கிடையாது, இது மொட்டை கிடையாது. இது எல்லாமே சுழித்தப்பு அதெல்லாம் எதுவுமே கிடையாது, நம்மளுக்கு தெரியும். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல கெச்சப்பு கறவை நீங்கள் ஐயா பக்குவம் பண்ண பண்ண 7 7 14 வரைக்கும் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 6 5 11 லிட்டருக்கே சொல்கிறேன். நீங்கள் சர்வசாதாரணமாக மாடு தீவனா குறைஞ்சது இந்த மாடுக்கெல்லாம் காலையில் ஒரு 3 கிலோ 10 லிட்டர் கறக்க மாடுனா காலையில் ஒரு 3 கிலோ, சாயங்காலம் ஒரு 3 கிலோ, தவிடு 1.5 கிலோ அந்த மாதிரி போட்டால் 10 10 கொண்டாட முடியும். இதெல்லாம் 7 8 கொண்டாந்துடலாம். அஞ்சாவது மாடு, அஞ்சாவது மாடு ரேட்டு பார்த்தீங்கன்னா 45. எல்லாமே ரேட்டு பக்கமாக போட்டு வரேன், 45. ஆறாவது மாடு பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் சிறுசு மொட்டதை, எல்லாம் ரெண்டாம் நீத்து கடை இருக்குதா. பக்குவம் இல்லாமல் இதுவாக இருந்தது. நம்ம ஒரு வாரத்துக்கு பக்குவமான பண்ண பார்த்தீங்கன்னா கறவைக கூடு. இப்போ இதில் மொட்டையே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 மொட்டை 8 மொட்டைக்கு பக்கம் இருக்குது, 7 மொட்டைக்கு பக்கம் இருக்குது மொட்டை மாடுகளே. இது வந்து ஆறாவது மாடு. இது பார்த்தீங்கன்னா இது சர்வ சாதாரணமாக உங்களுக்கு 4 3 7 லிட்டர் வரும். அதிலிருந்து பால் கூடத்தே வருமே தவிர குறையாது. பக்குவமான பணம் பால் கூடு. இது 39. ஏழாவது. வாய் திறக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஆறாவது முடிச்சுட்டு அடுத்து ஏழாவது. 39 ரூபா கொடுங்க ஆறாவது மாடு. அடுத்து ஏழாவது மாடு. ஏழாவது மாடு பார்த்தீங்கன்னா இது நல்ல மொட்டை, ரெண்டாம் நீத்து கடை எரியுதே. கறவைகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா 10 10 கேன் அவார்டுக்கு நிறைய வேணும். ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணிச்சோம்னா கறவைகள்லாம் அப்படியே நல்ல கறவை, தெளிவான கறவை கறக்கலாம். இது மனசார கண்ணுங்களுக்கு ஒரு 2 மாதம் அப்படி இருக்கிற மாடுகளும் இருக்குது. ஒரு மாதத்துக்கு கன்று மாடுகளும் இருக்குது. 4 மாதத்துக்கு கன்று மாடு தான் அந்த இளஞ்சனையாக இருக்க வாய்ப்புன்னு சொல்கிறது. இது வந்து இந்த ஏழாவது மாடு பார்த்தீங்கன்னா மடி சட்டை பார்த்துங்க, பால் 10 10 அடிக்கும். ஒரு கடைக்கு 8 8 16 லிட்டருக்கு விடாதுங்க. எல்லாம் சர்வசாதாரணமாக நீங்கள் நாளைக்கு மேய்ச்சோ விற்றாலோ 90 ரூபாயிலேருந்து 1 ரூபா வரைக்கும் போகும். மாடு அவ்வளோ வெறுவிட்டு இருக்குதுங்க. நல்லா ஒரே காரி தான், சட்டையெல்லாம் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 45,000. எட்டாவது. அடுத்து எட்டாவது மாடு தான் இது. அடுத்து எட்டாவது மொட்டை. இது ஒரே சுழிதான் இருக்குது, மின்னுக்கு தள்ளி இருக்குது. அது அசவுக்கே சேராதுங்க. அது வினயமாக பார்த்தா தான் தெரியும். மின்னுக்கு தள்ளி இருக்குது, ஒரே சுழிதான். ஆனால் காம்பு தப்போ மற்ற எந்த தப்பு இருந்தாலும் கேட்டு நீங்கள் ஒரு பண்ணையவே கொண்டு போய் நிறச்சி 10 10 பால் அடிக்கி உங்களுக்கு ஒரு வேன் காலையில் ஒன்றரை கேன், சாயங்காலம் ஒன்றரை கேன் நேரத்தில் இந்த மாடுகளை. இது 8. எத்தனை நம்பர் கேட்குற சிவா? எட்டாவது மொட்டை. கறவை பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 5 6 11 லிட்டரு. வீடியோ இந்த டீல் நிற்குதா? எட்டாவது மாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 5 11 லிட்டருக்கு விடாது, 12 13 வரைக்கும் போகும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிறேன், என்ன எழுதி வச்சு பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் மின் பின் போட்டால் தான் போகுது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 36. அடுத்து ஒன்பதாவது மாடு. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல பெருவெட்டு, நல்லா சிமெண்ட் கடித்தலை கட்டி வச்சுங்குது. நல்லா பெருவெட்டுங்க. கறவை சர்வ சாதாரணமாக 8 9 8 9 அடிக்கும். நேரம் ஒரு நேரம் 8 8 16 லிட்டர் வச்சுக்கோங்க. அது மேலே 10 10 கறக்கிறது நம்ம பராமரிக்கிறத கொண்டு சும்மா கட்டிட்டா 10 எந்த மாடும் கறக்காது. காலையில் போடுறத சாயங்காலம் வரும் பாலா. என்னங்க அப்படி ஒரே சுழிது. இதுக்கும் கொஞ்சம் மின்னுக்கு தெளித்தே இருக்குது. இது ஒன்பதாவது மாடு. கறவை நல்லா வருங்க, பக்குவமாக கறக்கணும். நல்லா மேப்பு கொடுத்து கறந்தோம்னா நல்லா கறக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 39. அடுத்து 10வது மாடு. இது நல்ல கெடேரி.
இது சுழி பற்றி நினைக்க வேண்டியதில்லை, சுழி இருக்குது முதுகில். அசவுக்கும் சேரு, ரெண்டு சுழியாகவும் சேரு. இதை சுழி பற்றி நினைக்க வேண்டியதில்லை. 10 மாடு ஒவ்வொரு சவம் இருக்கிற பக்கமெல்லாம் இருந்துச்சுன்னா நல்லா இருக்குது. 4 மாடு 4 5 மாடு இருக்கிற பக்கம் இருந்தாலும் ஒன்றும் பண்ணாது. ஒரு மாடு இருக்கிற மாதிரி விற்கிறப்ப சொல்லுவாங்க. அதுக்காக தான் இந்த சுழி மாட்டை நான் சொல்லியே போடுறது. 10வது மாடு இதோட ரேட் பார்த்தீங்கன்னா அதே 39. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். தெளிவாக நீங்கள் எத்தனாவது மாடுன்னு சொல்கிறீங்களோ சாட்சியோடு அத்தனாவது மாடு தான் உங்களுக்கு வரும். ஏன்னா நான் போட்டோவை எடுத்து எழுதிடுவேன். அப்போ கரெக்டாக உங்களுக்கு அத்தனாவது மாடு தான் வரும். நீங்கள் குழப்பமெல்லாம் வீடியோ பார்த்து கான்டாக்ட் பண்ணுங்கள். 10 நிமிஷத்தில் 10 மாட்டை பற்றி சொல்லிவிட்டேன். ஆ நன்றி, வணக்கம்.